அது திருநங்கையின் வாழ்க்கையில் மிகவும் கொடூரமானதாகவே இருந்தது. அவர்களின் அன்றாட உணவு, தங்குமிடம், மருத்துவம் போன்ற பல பல பிரச்சனைகள் அவர்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டுள்ளது. எங்கள் திருநங்கைகளின் பிரச்சனைகளை நாங்கள் கண்டறிவதற்காக இதோ இங்கே.
வணக்கம், என்னோட பேர் வந்து மீரா. நான் பேட்டிக்லோவில் இருக்கிறேன். நான் ஒரு நர்சிங் ஸ்டூடெண்ட். பொருளாதார ரீதியாக இந்த இப்போ இருக்கிற நாட்டு பிரச்சனைகளை நான் நிறைய பிரச்சனைகள் வந்து போய் எதிர்கொண்டிருக்கிறேன். முதலாவதாக சொல்லணும்னு சொன்னால் என்னோட மருத்துவ ரீதியாக வந்துட்டு என்னென்னு சொன்னால், இந்த மருத்துவ ரீதியாக வந்துட்டு நான் எனக்குரிய ஒரு மெடிசினை எடுக்கிறேன்னு சொன்னாலும், இல்லை எனக்கு தேவைகளை நிறைவேற்றுன்னு சொன்னாலும், எனக்கு இப்போ வந்துட்டு அந்த பொருளாதாரம் சரியான பிரச்சனையாக இருக்குது. ஏன்னு சொன்னால் என்னோட மருந்துகள் அது மட்டும் இல்லை, எனக்கான ஒரு தொழில் வாய்ப்பை வந்துட்டு இப்போதைய நிலைமையில பெற்றுக்கொள்றது ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னு சொன்னால் நான் நிறைய இடங்கள்ல வந்துட்டு எனக்கான வேலை வாய்ப்புகளை தேடி பயணிச்சிருக்கிறேன். ஆனால் அந்த இடங்கள்ல வந்துட்டு எனக்கான மறுப்புகள் மட்டும் தெரிவிச்சதே தவிர அதற்கான வாய்ப்புகள் எனக்கு வழங்கப்பட இல்லை. இருந்தாலும் என்னுடைய சொந்த முயற்சியில என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன வேலைகளை செய்து கொண்டு தான் என்னோட அன்றாட வாழ்க்கையை நடத்தி கொண்டு வரேன். அதுவும் ஒரு பாரிய ஒரு சிரமத்துக்கு மத்தியில தான் என்னோட வாழ்க்கை இப்போ நான் வந்து நடத்தி கொண்டிருக்கிறேன். அதே நேரத்தில் என்னோட படிப்பை வந்துட்டு எது பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், நான் இப்போ நர்சிங் படித்து கொண்டிருக்கிறேன். ஸோ அப்போ அதற்கான செலவுகளும் வந்துட்டு இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் போக்குவரத்தாக இருக்கட்டும், இல்லை ஒரு உணவை வாங்கி நான் சாப்பிட்றதா இருக்கட்டும், இல்லை நான் படிக்கிற இடங்கள்ல வந்துட்டு அவங்களுக்கு மாத அந்த கட்டணங்கள் இருக்கிற காரணத்தாலையும், அதே நேரத்தில் இப்போ இருக்க அந்த பொருளாதார விலை உயர்வு காரணமாகவும் என்னால் வந்துட்டு என்னுடைய வேலைகளை வந்துட்டு சரியாக நிவர்த்தியாக செய்ய முடியாத ஒரு நிலை வந்துட்டு இப்போதைக்கு இருக்குது.
இருக்கிறேன். வந்து நான் ஒரு டெய்லராக இருக்கிறேன். புதிய காலங்களில் வந்து நம்முடைய நாட்டில் வந்து நிலவர பொருளாதார பிரச்சனையின் காரணமாக வந்து என்னுடைய தனிப்பட்ட அன்றாடம் நான் பாவிக்கிற என்னுடைய அத்தியாவசிய பொருட்களை கூட என்னால் வாங்கி என்னுடைய தேவையை பூர்த்தி செய்யலாத அளவு ஒரு நிலைமையில இருக்குது. அதே மாதிரி தான் என்னுடைய சக தோழிகள், என்னுடைய சக தோழர்கள் கூட இப்படியான ஒரு பிரச்சனையை தான் ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியான பிரச்சனைகளை வந்து இப்போ நாங்கள் ஒரு வேலைக்கு போனால் கூட எங்களுக்கு வேலை தர மாட்டாங்க. என்னதான் நாங்கள் படிச்சிருந்தா கூட இப்போ ஒரு திருநங்கைகள் திருநம்பிகள் சொல்லும்போது எங்களுக்கான வேலை வாய்ப்பு அந்த இடத்துல வந்து கேள்விக்குறியத்தான் இருக்குது. அது வந்து மாறணும், அந்த நிலை வந்து மாறணும்.